விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒன்றிய அரசின் இந்தி திணிப்பு எதிர்ப்பு மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் வழங்கியதை கொண்டாடும் வகையில் பொதுக்கூட்டம் கரூர் மாநகர விசிக சார்பில் மாநகர மாவட்ட செயலாளர் கராத்தே இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில முதன்மை செயலாளர் ஏ.சி. பாவரசு கலந்து கொண்டு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த 35 ஆண்டுகளாக தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய மக்களுக்கு ஆற்றிய களப்பணி குறித்து விளக்கி பேசினார். தொடர்ந்து பேசிய ஏ.சி. பாவரசு, முதன் முதலில் தேர்தல் களத்தில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜி.கே. மூப்பனார் துவங்கிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் நின்று சிதம்பரம் தொகுதியில் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் சுமார் 2,25,000 வாக்குகளை பெற்றார். இந்திய தேர்தல் வரலாற்றில் ஒரு தலித் தலைவர் இவ்வளவு வாக்குகளை பெற்றது அதுவே முதன்முறை. அதன் பின்னரே இன்று ஒரே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக சட்டமன்றம், இந்திய நாடாளுமன்றம் என தனது வெற்றி சரித்திரத்தை பதிவு செய்து மக்களுக்காக குரல் கொடுத்து வருகிறது. அந்த வகையில் நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விசிக சார்பில் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் மாநில கட்சிக்கான அங்கீகாரம் வழங்கி தேர்தல் சின்னம் பானை சின்னத்தை வழங்கியுள்ளது என பேசினார். பொதுக்கூட்டத்திற்கு தாந்தோணி நகர செயலாளர் சக்திவேல் வரவேற்புரை நிகழ்த்தினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரூர் மேலிட பொறுப்பாளர் செ. வேலுச்சாமி என்கின்ற தமிழ்வேந்தன், மாநில செயற்குழு உறுப்பினர் அக்னி இல அகரமுத்து, கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் புகழேந்தி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் வ. மு. கதிரவன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் பாஸ்கர் என்கின்ற பகலவன், மதுரை மாவட்ட விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் விடுதலை புலியம்மாள், கரூர் மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் அன்னபூர்ணம், மகளிர் அணி நிர்வாகிகள் லட்சுமி, கமலம், சாந்தி, திலகா, பிரேமா, பிரியா, கரூர் மாவட்ட அமைப்புசாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் சுடர்வளவன், மாவட்ட இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர் பசுவை ரஞ்சித், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட தலைவர் டிவன்காந்த், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் விஜயலட்சுமி, முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் செல்லத்துரை, கார்த்தி, கரூர் நகர தொண்டரணி அமைப்பாளர் மணிராஜ், கரூர் நகர துணை செயலாளர் ஜவஹர், நகர மாணவரணி அமைப்பாளர் கார்த்தி, தெற்கு நகர துணை செயலாளர் அனல்முத்து, தென்றல் சுதன், தெற்கு நகர மாணவரணி அமைப்பாளர் பிரீத்திக், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை தெற்கு நகர அமைப்பாளர் தில்லை அருண், தனுஷ் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டத்தில் இறுதியாக முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாவட்ட அமைப்பாளர் தில்லை தீபகுமார் நன்றி உரை கூறினார்.
காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை துவங்கியவோடு கூட்டணி அமைத்தோம். சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்டோம். கிட்டத்தட்ட 2,20,000 வாக்குகள் எழுச்சி தமிழர் பெற்றார். 2,20,000 வாக்குகள் எந்த தேர்தலிலே இந்திய அளவில் எந்த ஒரு தலைவரும் ஒரே தேர்தலிலே போட்டியிட்டு 2 லட்சம் வாக்கு வாங்கிய எந்த கட்சியும் கிடையாது தோழர்களே. தமிழகத்திலே வரலாற்றை படைத்தார் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள்.